இந்திய அணியின் தலைவர் rohit sharma ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக விளையாடக்கூடாது எனவும் அவ்வாறு செய்தால் அவர் கசாப்பு கடைக்கு செல்லும் ஆடாகவே மாறுவார் என்றும் முன்னாள் வீரர் துதா கணேஷ் எச்சரித்திருக்கிறார். இந்திய டெஸ்ட் அணியில் கடந்த 5 ஆண்டுகளாக rohit sharma ஆரம்ப வீரராக விளையாடி வருகிறார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் அவர் பங்கேற்கவில்லை. அந்த போட்டியில் kl rahul ஆரம்ப வீரராக களமிறங்கி சிறப்பாக செயல்பட்டார். இதனையடுத்து இரண்டாவது போட்டியில் rohit sharma அணிக்கு திரும்பிய போதும் ஆரம்ப துடுப்பாட்ட இடத்தை kl ராகுலுக்கு விட்டுக் கொடுத்தார். அத்துடன் ஆறாவது துடுப்பாட்ட வீரராக அவர் களமிறங்கிய போதும் ஒற்றை இலக்கத்தில் 2 இன்னிங்ஸிலும் பிரகாசிக்க தவறிவிட்டார். இந்த நிலையில் அவர் மீண்டும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆட வேண்டும் என்று ரவி சாஸ்திரி மற்றும் சுனில் கவாஸ்கர் ஆகியோர் கூறியிருக்கின்றனர். இது பற்றி தோதா கணேஷ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் கசாப்பு கடைக்கு செல்லும் ஆடை போன்றவை இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். துவக்க ஆட்டத்தில் rohit sharma ஈடுபடுவராக இருந்தார் அவர் நிச்சயமாக சிறப்பாக ஆடமாட்டார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவின் 19 வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியில் இடம்பெற்றுள்ள வைபவ் சூரியவன்சிக்கு 13 வயதே ஆகியுள்ள நிலையில் அது தொடர்பில் சர்ச்சைகளும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானிய முன்னாள் வீரர் ஜுனைத் கான் இந்த சர்ச்சையை எழுப்பியிருக்கிறார். பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த வைபவ் சூரியவன்சி 13 வயதான நிலையில் தற்போது இந்திய அணியின் 19 வயதுக்குட்பட்ட அணியில் இடம்பெற்று வருகிறார். அண்மையில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டியொன்றில் இலங்கை அணிக்கு எதிராக அவர் அதிரடியாக 50 ஓட்டங்களை 30 பந்து வீச்சுகளில் பெற்றிருந்தார். இதில் 100 மீட்டர்கள் அளவில் செல்லக்கூடிய 6 ஓட்டமும் அடங்கியிருந்தது. இதனையடுத்து தற்போது அவருடைய வயது தொடர்பான சர்ச்சை எழும்பியிருக்கிறது. பாகிஸ்தானிய முன்னாள் வீரர் ஜுனைத் கானின் கருத்துப்படி அவருக்கு 13 வயதாக இருக்காது என்றும் பெரும்பாலும் 15 வயதாக இருக்க வேண்டும் என்றும் கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வலைத்தளங்களிலும் இவ்வாறான கருத்து வெளியாகியிருந்தது. மெகா ஏலத்தை பொறுத்தவரையில், குறிப்பாக IPL mega ஏலத்தை பொறுத்தவரையில் அவருக்கு 1.10 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் போதும் இந்த வயது குறித்து சர்ச்சைகள் எழும்பியிருந்தன. எனினும் அவருடைய தந்தை அதனை மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறார். சூரியவன்சிக்கு 13 வயதே ஆகிறது என்ற நிரூபணத்தை அவர் சமர்ப்பித்திருக்கிறார். அதிலும் சந்தேகம் இருக்குமாக இருந்தால் அவரின் எலும்பு முதிர்ச்சி தொடர்பான பரிசோதனையை மேற்கொள்ள முடியும் என்றும் வைபவ் சூரியவன்சியின் தந்தை குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய அணியில் தற்போது இடம்பெற்றுள்ள சூரியவன்சி எதிர்காலத்தில் இந்திய தேசிய அணியில் இடம்பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவருடைய துடுப்பாட்டம் அதிரடியாகவும் நேர்த்தியாகவும் அமைந்திருப்பதால் எதிர்காலம் அவருக்கு சிறப்பாக அமையும் என்று பலரும் கருத்து தெரிவித்துள்ளார்கள்.